Sirvebhyah. Jinakanchi Sevadal committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சமய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ்பணிந்து வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சமய நேரத்திலே வெற்றியாளர்கள் தீர்த்தனை போற்றி தீபாரத்தனை வழங்கிடுமாறு செல்வி சுதஞ்சனா, பெற்றோர் பெயர் தீபக்குமார் பக்தபிரியா மற்றும் பக்தாம்பரா, பெற்றோர் பெயர் பாகுபலி ஜினவாணி ஆகிய இருவரையும் தீபாரத்தை வழங்கிடுமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா, தீபாரத்தை தாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி.
அனைவருக்கும் சம்யக் தர்சனம்.
வந்து முதல் சொல்லு.
ஓம் நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயனம், நமோ லோயே சர்வசாகுணம். ஆரத்தி பாடு. ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்து பரம பரமேஷ்டிக்கு செய்வோம், மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம்.
ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்து பரம பரமேஷ்டிக்கு செய்வோம், மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம்.
முதலாம் ஆரத்தி அரிஹந்த ஜினருக்கு மோகத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
முதலாம் ஆரத்தி அரிஹந்த ஜினருக்கு மோகத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
இரண்டாம் ஆரத்தி சித்த புருஷருக்கு வினைகளை போக்கி மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
இரண்டாம் ஆரத்தி சித்த புருஷருக்கு வினைகளை போக்கி மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம்,
அக்கா வாய்ஸ் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருதுக்கா.
ஆரத்தி செய்வோம்.
கேக்குதா கேளு.
இப்ப கேக்குதாடா?
இப்ப கேக்குதுக்கா.
மறுபடியும் பாடு ரெண்டாவது. இல்ல மூன்றாவது, அடுத்தது அடுத்து பாடுங்க. மூன்றாவது பாடு. இல்ல அக்கா பாட்டும் மூன்றாவது.
பக்தா மூன்றாம் ஆரத்தி.
ஓகே பாட்டி. மூன்றாம் ஆரத்தி ஆச்சாரியருக்கு சதுர்வித சங்கத்தை ரட்சித்து வளர்த்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
மூன்றாம் ஆரத்தி ஆச்சாரியருக்கு சதுர்வித சங்கத்தை ரட்சித்து வளர்த்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஐந்தாம் ஆரத்தி ஜினமுனிகளுக்கு.
நான்காம் ஆரத்தி.
நான்காம் ஆரத்தி உபாத்தியாயருக்கு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
நான்காம் ஆரத்தி உபாத்தியாயருக்கு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஐந்தாம் ஆரத்தி ஜினமுனிகனுக்கு ஆத்மனின் பஞ்சாசாரத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஐந்தாம் ஆரத்தி ஜினமுனிகளுக்கு ஆத்மனின் பஞ்சாச்சாரத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஆறாம் ஆரத்தி தீர்த்தங்கரருக்கு அதர்மத்தை அழித்து தர்மத்தை வளர்த்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஆறாம் ஆரத்தி தீர்த்தங்கரருக்கு அதர்மத்தை அழித்து தர்மத்தை வளர்த்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஏழாம் ஆரத்தி ஆகம நூல்களுக்கு சுவாத்தியாயம் செய்து ஆத்மனை புரிந்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஏழாம் ஆரத்தி ஆகம நூல்களுக்கு சுவாத்தியாயம் செய்து ஆத்மனை புரிந்திட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
எட்டாம் ஆரத்தி சகல ஆத்மனுக்கு மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
எட்டாம் ஆரத்தி சகல ஆத்மனுக்கு மோட்சத்தை பெற்றிட ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம்.
ஆரத்தி செய்வோம், ஆரத்தி செய்வோம், அனைவரும் சேர்ந்து ஆரத்தி செய்வோம். ஐந்து பரமேஷ்டிக்கு செய்வோம், மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம். மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம். மோட்சத்தை அடைந்திட ஆரத்தி செய்வோம். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி. சமயக் தர்சனம்.
அனைவருக்கும் நன்றி. சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. சுதந்திராவுக்கும் நன்றி.
நன்றி அக்கா.
ஜி, நெறியாளருக்கு நன்றி சொன்னோம். ஜி, வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கு நன்றி.
வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கு நன்றி.
வாய்ப்பளி அளித்தமைக்கு நன்றிங்க ஜி.
நன்றிம்மா. தீபாரதியை வழங்கிய சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். அடுத்ததாக லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் இதனை வழங்கிடுமாறு கண்ணலத்தை பூர்வீகமாக கொண்டு திருச்சிற்றம்பலத்தில் வசிக்கும் திருமதி புஷ்பலதா அப்பண்டராஜ் அவர்களையும், மாற்று பங்கேற்பாளராக இணைந்துள்ள திருமதி ஜெயந்தி அசோக்குமரன் அல்லது திருமதி ஜின்வாணி பாகுபலி ஆகிய இருவரில் ஒருவரை அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க சார். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம். மங்களம் பகவான் அர்கன் மங்களம் பகவான் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. ஆன்ட்டி.
ஓகேம்மா. அனைவருக்கும் சமயக் லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக நமக சித்தேப்யக.
சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்தியாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன, வசன, காயம், 3 சல்லியங்கள் மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம் ஹிம்சானந்தம், மிக்ஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளை நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்ம, அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லவை வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பு மூலம் நற்பயன் கிடைத்து உள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருமா?
ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் சாரி 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிவிருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் வந்த பாவங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வியதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களை அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுடைய ரௌதிர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பக்தா படிக்கிறியா கண்ணு?
இல்லம்மா, நீங்க தொடருங்கம்மா.
ஹே பகவான், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடை செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி, கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும்.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும்.
லகு ஸ்ராவக பிரதிகர்மணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே சௌவசாகூனம். வாய்ப்பளித்தமைக்கு நெறியாளர்களுக்கும் என்னுடன் வாசித்த ஜெயந்தி அவர்களுக்கும் மற்ற அனைத்து நற்பவியர்களுக்கும் நன்றி. சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
நன்றிம்மா. வாய்ப்பளித்தமைக்கு நெறியாளர்களுக்கும் என்னுடன் வாசித்த லதாவுக்கும் கேட்டு மகிழ்ந்த அனைத்து அறபவியர்களும் மகிழ்ச்சி நன்றியும். இதனைத் தொடர்ந்து பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க பெரிய குழப்ப புரியும் கொண்டு ஆற்காடில் வசிக்கும் நீலகேசி வர்த்தமான் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி நீலகேசிமா.
அவங்க இணையலம்மா. மாற்று பங்கேற்பாளர் வந்து சித்தி, அவங்களும் வந்து என்ன வாசிக்க சொல்லியிருக்காங்கம்மா.
ஓகே.
பக்தி செய்து
நீலகேசி இணைய முடியாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளர் பாக்கியலட்சுமி அவர்களும் இணையாத காரணத்தினால் அவர்களுக்கும் மாற்று பங்கேற்பாளராக எப்பொழுதும் கை கொடுக்கும் ஜினவாடி பாகுபலி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பாருங்கள் சகோதரி. இப்போ இந்த இடத்துல எனக்கு சகோதரி
அழைத்து மிக மிக்க நன்றிங்கம்மா. பக்தி லகு பிரதிகமனத்தை வாசித்த புஷ்பலதா பாண்டியராஜ் சகோதரிக்கும் எனது தாயார் ஜெயந்தி அசோக்குமார் அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மிக அருமையாக வாசித்து வழங்கியமைக்கு. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோத்மத்யம ஊர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமல கதலீபத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுவிம்சதி தீதேசான் சதுர்கதி நிவர்த்தயே விருஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்வியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவப்பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடுபேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித 720 தீர்த்தங்கரர்கட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமவசர சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கரர்கட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்தி சாவர அக்ருத்திம ஜினாலய ஜினபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்தாவலம்பித தசலக்ஷண தச தர்மேபியோ ஷோடச பாவனா காரணேபியோ ஜினகுண சம்பத முத்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியேபியோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரவ்ய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய புரோக்ஷோதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்திகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்கட்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜினபிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தர குணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் 42 பரமாகமங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சம்மேதர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் இதனை வாசிக்க எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த எனது சின்னம்மா திருமதி பாக்கியலட்சுமி பவன் அவர்களுக்கும் என் அந்த நன்றி.
ஜினவாணி மன்னிக்கணும், இன்னைக்கு எனக்கு தானே போட்டிருந்து, நான் போன் வரவே எடுக்காம விட்டுட்டேன், சாரி, மன்னிக்கணும்.
சரிங்கம்மா, பார்த்து நீங்க இல்லாததால் தான் என்ன வாசிக்க சொல்லிட்டாங்க. நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, அது நான் போன் வந்துருவே அதை எடுத்துட்டேன். ஓகேம்மா,
நன்றி. அடுத்த நிகழ்வாக பக்தி பயிலல். இது தத்துவார்த்த சூத்திரத்தை 2 நாட்களாக வாசித்து வருகின்றோம். அந்த வகையில இன்றும் தத்துவார்த்த சூத்திரத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். நான் யார் இருக்காங்க சொல்லிக் கொடுக்க வசந்தாமா இணையவில்லை.
சுகந்தி அம்மாவும் இணையில இல்ல. ஆமா, சுகந்தி அம்மாவும் இணையில. என்ன பண்ணலாம் ஜி?
படிச்சதை மறுபடியும் படிங்களாம்மா, தெரிஞ்சுக்கலாம். புக் இல்லாதவங்க திருப்பி தெரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்கம்மா.
ஜி, தத்துவார்த்த சூத்திரம் வாசிக்கலாம். ஆனா திருத்தம் சொல்வதற்கு யாரும் வரவில்லை, இணையில ஜி. வசந்த அம்மாவும் இல்ல, சுகந்தி அம்மாவும்
நானும் இப்பதான் வெளியே இருக்கேன். நானு மார்னிங் வேணா பார்க்கலாம். நீங்க வேணா மார்னிங் பார்க்கலாம்.
சரிங்க ஜி.
நீங்க ஒன்றும் தொடர்ந்து இது பண்ணுங்க.
ஓகேங்க ஜி. ஓகேங்க ஜி, நன்றிங்க ஜி. நேற்று இன்னொரு 5, அடுத்த 5 சொல்லி கொடுத்தாங்களா, 6ல இருந்து 10 வரைக்கும், அதை ஒரு தடவை வாசிச்சுப்போமா? எல்லாருக்கும் புக்கு
அதான் இந்த பதவரை பிரிச்சு வாசிக்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
சமய தர்சனம், சமய ஞானம், சமய சாரித்திரம், அந்த பதவரை வருது இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டு இது பண்ணுங்க. அப்படியே பிராக்டிஸ் பண்ணுங்க. அந்த 10 இது அப்படியே பிராக்டிஸ் அடுத்து அஞ்சுக்கும்.
சரி.
அந்த உங்களுக்கு அந்த வார்த்தையை நமக்கு தெரியும் இல்லைங்களா நமக்கு? ஸோ சமய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சமய தர்சனம் மோட்ச மார்க்கம்.
ஆமாங்க ஜி.
அடுத்தது ரெண்டாவது ஸ்லோகம் தத்துவ அர்த்த சிரத்தானம் சமய தர்சனம், தத்துவ அர்த்த சிரத்தானம் சமய தர்சனம்.
தத்துவார்த்த சத்தானம் சமயக் தர்சனம்.
ஸோ அந்த பதத்தை பிரிச்சு அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு அதிலே இருக்கும்போது அது பிரிச்சு வராது இல்லைங்களா?
ஆமாங்க ஜி.
ஸோ அது மாதிரி நம்ம அதை இது பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
ஓகே. சரிங்க ஜி. லைவ்ல இருக்கட்டுமா, லைவ் எடுத்துட்டு பண்ணலாங்களா ஜி? எப்படி ஜி பண்ணலாம்? ஓகேங்க ஜி. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினி தரசனாள்க, நாடெல்லாம் விளைக, மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே. Jinakanchi sevadhala committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இரண்டாம் கால சாமாயிகமான நண்பகல் சாமாயிகத்தை தொடர்ந்து இன்று இந்த சந்தியாகால மாலை சந்தியாகால வேளையிலே மூன்றாம் கால சாமாயிகத்திலே மின்மேடை மூலம் இணைந்து தீபாரதி பாடல், லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் மற்றும் பக்தி செய்து வணங்குதல் ஆகியவற்றை வழங்கிய அனைத்து அறபவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம தியானத்திலே சிறப்பு நிகழ்விலே சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனா தியானிப்போம். அனைவருக்கும்.